அனைவருக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கட்டுரை பூங்கா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் கனடாவில் வசிக்கும் ஈழத்து மூத்த எழுத்தாளர் கானா நவம் எழுதிய தமிழரின் சமூக ஊடாட்டங்களில் உடல் பற்றிய கருத்தியல் என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கட்டுரை டொரண்டோ பல்கலைக்கழக இரண்டாயிரத்தி பன்னிரண்டு தமிழியல் மாநாட்டு ஆய்வரங்கில் சமர்ப்பிக்கப்பட்டது. மல்லிகை ஜனவரி இரண்டாயிரத்தி பன்னிரண்டு நாற்பத்தி ஏழாவது ஆண்டு மலரில் பிரசுரமானது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளிவந்த கானா நவம் அவர்களின் தடங்களை கடந்து செல்லும் காலநதி நூலிலும் இடம்பெற்றுள்ளது. ஒரே சித்திரம், தமிழரின் சமூக ஊடாட்டங்களில் உடல் பற்றிய கருத்தியல். எழுதியவர் கானா நவம். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஒரு குறிப்பிட்ட பிரதேச எல்லைக்குள் வாழ்கின்றவர்கள் என்ற வகையிலும், அவ்வாறு வாழும் பொழுது பொதுமைப்பாடுடைய பல்வேறு தொடர்புகளையும் உறவுகளையும் ஊடாட்டங்களையும் தமக்கிடையே மேற்கொண்டுள்ளவர்கள் என்ற வகையிலும் அக்குழுமத்தினரை ஒரு சமூகம் என அழைத்தல் மரபு. பாரம்பரிய தமிழ் சமூகத்தில் மிக நீண்ட காலமாக இந்த மனித உறவுகளையும் தொடர்புகளையும் ஊடாட்டங்களையும் நிர்ணயிக்கும் முக்கிய காரணிகளுள் ஒன்றாக உடல் இருந்து வந்துள்ளது. இவ்வாறான சமூக நடத்தைகளின் போது உடலை மையமாக வைத்து சமூக உறுப்பினர்கள் ஒரு சாரார் மீது பாகுபாடு பேணப்பட்டு வந்துள்ளமைக்கு ஏராளமான வரலாற்று சான்றுகள் உள. ஒரு மனிதனின் உடல் இன்னொரு மனிதனால் தீண்டப்படுதலை தடுத்து நிறுத்துவதற்கு வழிவகுத்த இந்த பாகுபாட்டுக்கு குறிப்பாக பெண்களும் இயற்கையாகவே உடலில் குறிப்பிட்ட குணாம்சங்களையோ அல்லது குறைபாடுகளையோ கொண்டவர்களும் சாதி என்ற பெயரால் தாழ்த்தப்பட்டவர்களும் இலக்காகி வந்துள்ளனர். மனித வரலாற்றின் ஆரம்ப காலம் தொட்டு உடல் வலுவின் அடிப்படையில் பெண்ணினத்திலும் வலுவான சக்தியாக கணிக்கப்பெற்ற ஆணினமானது சமூகத்தின் சகல மட்டங்களிலும் தனது அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொண்டது. பெண்ணினத்தை இரண்டாந்தர சக்தியாக அடையாளப்படுத்திக் கொண்டது. இது போதாதென்று கற்பு என்ற பொன் விலங்கை பெண்களின் கரங்களில் பூட்டிக்கொண்ட தமிழ் கலாசாரம் மாதவிலக்கு என்ற இயற்கையான உடலியல் செயற்பாட்டின் போதும் தீட்டு என்ற பெயருடன் பெண்களின் மீது தீண்டாமையை திணித்துக் கொண்டது.
அடுத்து இயற்கையாகவே உடலியல் மாற்றங்களுக்குள்ளாகி அண்மை காலம் வரை அரவாணிகள் எனும் அருவருக்கத்தக்க பெயரால் அழைக்கப்பட்டு வந்த திருநங்கையரை சங்க இலக்கியங்களும் அறநூல்களும் பக்தி இலக்கியங்களும் காப்பியங்களும் அச்சுமாரிகள் என்றும் ஆண் பெண்ணாகிகள் என்றும் பரத்தையருக்கு ஒப்பானோர் என்றும் அலிகள் ஊனங்கள் பேடிகள் என்றும் குறிப்பிட்டு அவர்களை இழிவானவர்களாகவும் கேள்விக்குரியவர்களாகவும் ஒதுக்கிய வரலாறு இற்றை வரை தொடர்கிறது. அனைத்து மாற்றுத்திறனாளிகளது நிலைமையும் எமது சமூகத்தில் இவ்வகைப்பட்டதே. மேலும் கருப்பு நிறமுடையவர்களாக பிறந்த தமிழ் சமூகத்தினர் அழகற்றவர்களாகவும் ஆளப்படுபவர்களாகவும் அதிகாரத்துக்கு தகுதியற்றவர்களாகவும் இழிவின் சின்னங்களாகவும் கருதப்பட்டு வருகின்றமைக்கான ஆரம்ப விதை தமிழ் அரசுகள் வீழ்ச்சியடைந்த பதிமூன்றாம் நூற்றாண்டின் இறுதியிலேயே நாட்டப்பட்டுவிட்டது. இவ்வகைப்பட்டவர்களை உடலால் தீண்டுதல் தீட்டுத்தன்மையது என்பதாக தீண்டாமையாக தமிழ் பண்பாட்டு உணர்வு நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்துள்ளது. இந்த தீட்டு கருத்தியலின் முக்கிய வகையான சாதி ஒடுக்குமுறையின் மூலங்களையும் அது வரலாற்று போக்கில் எய்திய பரிமாணங்களையும் மட்டுமே இங்கு கருத்தில் எடுத்து தமிழ் இலக்கிய நிலப்பட சான்றுகளின் துணையுடன் அடையாளம் கண்டு ஆய்வுக்குட்படுத்துவதே இக்கட்டுரையின் பிரதான நோக்கமாகும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பண்பாட்டு வரலாற்றை கொண்ட தமிழ் சமூகமானது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என கூறிக்கொண்டே ஒடுக்குமுறைக்குள்ளாகும் ஒரு மக்கள் கூட்டத்தை காலந்தோறும் உருவாக்கி வந்துள்ளது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பரந்த சிந்தனையை சங்ககால புலவர்கள் ஒரு சிலரிடம் காண முடிகின்ற போதிலும் அச்சிந்தனை வீச்சு சங்க இலக்கியங்களின் அடிநாதமாகவோ அடிப்படை பண்பாகவோ இருந்ததாக சொல்வதற்கில்லை. உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே என்ற சிந்தனையை வெளிப்படுத்துவதாகவே பெரும்பாலான சங்க இலக்கியங்கள் காணப்படுகின்றன. தமிழர் பண்பாட்டில் அன்றைய காலத்தில் இருந்தே பாணர், பறையர், துடியர், கடையர் என்ற பிரிவினைகள் இருந்துள்ளதை தொல்காப்பியம் உறுதி செய்கின்றது. சங்க இலக்கியத்தில் பாணர், விரலி, கூத்தன், கூத்தி, புலையன், புலைத்தி போன்ற சொற்கள் புழக்கத்தில் இருந்திருக்கின்றன என்பதற்கு ஆற்றுப்படை இலக்கியம் சான்றாக இருக்கின்றது. பசைகொல் மெல்விரல் பெருந்தோட்புலைத்தி துறை விட்டன்ன தூமயிரகினம் என்ற நற்றிணை பாடல் ஒன்றும், துடியன் பாணன் பறையன் கடம்பனென்று இன்னான் கல்லது குடியும் இல்லை என்று புறநானூற்றில் வரும் பாடல் ஒன்றும் இவற்றிற்கான இரு உதாரணங்கள் மட்டுமே.
எனவே சங்க காலத்தில் தமிழ்நாட்டில் சாதி இல்லை என்றும் ஆரியரின் வருகையின் பின்னர் புகுத்தப்பட்ட வருணாசிரம முறையே சாதியத்தை புகுத்தியது என்றும் கூறப்பட்டு வருகின்ற போதிலும் சங்ககால சமூகத்தினை அதன் இலக்கிய சான்றுகளோடு பொருத்தி ஆராய்ந்து பார்த்தால் மக்கள் பிறப்பின் அடிப்படையிலும் தொழிலின் அடிப்படையிலும் சுட்டப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் உடல் தீண்டப்படுதலுக்கு உரியவர் அல்லர் என இம்மக்களில் ஒரு பகுதியினர் இழிவுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் அறிய முடிகின்றது. நிலவுடைமை பண்பாட்டின் விளைச்சல்களான காப்பியங்கள் உருவாக ஆரம்பித்த சங்க மருவிய காலத்தில் ஊர் அமைப்பிலும் வருண வேறுபாடு புகுத்தப்பட்டதை தொடர்ந்து அங்கு தீண்டாமை ஆரம்பமாகி விடுகின்றது. பெருங்குடி சிறுகுடி, கருமை வெண்மை, ஊர் பட்டினம் என்ற இருமை எதிர்வுகள் கூட இக்காப்பிய காலத்தில் தான் கட்டமைக்கப்பட்டன. வணிகர் போற்றும் இந்த புத்த சமய காப்பியங்கள் வேடர், எயினர், மறவர், குறவர் என்றெல்லாம் சுட்டப்படும் மக்களது செயலை இழிவாக காட்டுகின்றன. அருந்தவர் காயினும் அரசர் காயினும் ஒருங்குடன் மாய்ந்த பெண்டிற்காயினும் நால்வேறு வருணப் பால்வேறு காட்டி இறந்தோர் மருங்கி சிறந்தோர் செய்த குறியவு நெடியவும் கொன்று கண்டனன் சுடுமணோங்கிய நெடுநிலை கோட்டமும் என்று தீண்டாமையை செயற்படுத்தும் களமாக இடுகாடும் அமைவது இந்த மணிமேகலை பாடல் மூலம் தெரிய வருகின்றது. ஊனொடு தேனுங் கள்ளுமுண்டுயிர் கொன்ற பாவத்தீனராய்ப் பிறந்த திங்கனி இவை ஒளின் என்ற பாடலினூடாக இழிகுலத்தில் பிறந்தது முன்வினை பயனென்று சீவக சிந்தாமணி கூறுகின்றது. இவ்வாறாக இலக்கியங்கள் வழியிலான சான்றுகள் கைகட்டிய சங்ககாலம் தொடக்கம் தமிழ் சமூகத்தில் சாதி வேறுபாடு நிலவி வந்துள்ள போதிலும் கிபி ஆறாம் நூற்றாண்டை அடுத்த பக்தி இலக்கிய காலத்திலேயே இதன் ஒடுக்குமுறை அம்சங்கள் துலக்கமாக தெரியலாயின. கடவுளின் பெயரால் கட்டமைக்கப்பட்ட சமய கருத்தியல்களின் ஒரு வகையின சமூகத்தின் ஒரு பகுதியினரை புறக்கணிப்பதற்கும் அடக்கி ஒடுக்குவதற்கும் உபயோகிக்கப்பட்டன என்ற உண்மையை இந்த பக்தி இலக்கியங்கள் நிரூபிக்கின்றன. இறையடியார்கள் என்ற பொது அடையாளம் கொண்டவர்களான நாயன்மார்கள், ஆழ்வார்கள் ஆகியோருள் சிலர் அப்போது நிலைக்கு மேலாக அவர்களது பிறப்பு, தொழில் ஆகிய அம்சங்களின் அடிப்படையில் தனி அடையாளங்களுடன் சுட்டப்பட்டதையும் அந்நிலையில் புறக்கணிக்கப்பட்டு அடக்கி ஒடுக்கப்பட்டதையும் பக்தி இலக்கியங்கள் எடுத்து காட்டுகின்றன. புலியரான நந்தனார், இடையரான ஆனாயர், நுழையரான அதிபத்தர், வேடரான கண்ணப்பர், பாணரான திருநீலகண்ட யாழ்ப்பாணர், இடையரான திருமூலர் போன்ற நாயன்மார்கள் ஒடுக்கப்பட்ட சாதிகளை சார்ந்தவர்களாகவே சேக்கிழாரின் பெரிய புராணத்தில் இடம்பெறுகின்றனர்.
திருநாளை போவார் எனப்பட்ட நந்தனார் தீக்குளித்ததாக சொல்லப்படும் பெரிய புராண செய்தியானது அக்கால சமூகத்தின் உடல்சார் ஒடுக்குமுறைக்கான உதாரணமாக கூறப்படும் ஓர் இலக்கிய பதிவாகும். விசேடமாக வடக்கு வாசல் ஒன்று அமைத்துத்தான் இசைக்கலைஞரான திருநீலகண்ட யாழ்ப்பாணர் திருவாரூர் திருத்தலத்தினுள் வரவழைக்கப்பட்டார் என்றும், பிராகாமியம் எனும் சித்தியினால் சிவயோகியார் ஒருவர்தான் பாம்பு தீண்டி இறந்த இடையனான மூலனின் உடலில் புகுந்து திருமந்திரம் எனும் அருமந்திரம் தந்த திருமூலராய் வந்தார் என்றும், உள்ளார்ந்த இறை அன்பினால் ஊனையும் தேனையும் படைத்து இறைவனை வழிபட்ட கண்ணப்பரின் வழிபாட்டை அனுசிதம் என, அதாவது பழுதானது என குறிப்பிட்டு பழுது புகுந்தது தீர பவித்திரம் செயல் புரிந்து புனிதமாக்கிக் கொண்டார் என்றும் புராண கதைகள் கூறும் செய்திகளின் உள்ளார்ந்த நோக்கங்கள் உணரக்கூடியனவே. சாதி குறைந்தவர்களை அறிஞர்களாகவோ இறை பக்தர்களாகவோ அல்லது கலைஞர்களாகவோ ஏற்க மறுக்கும் மேலாண்மை மனோபாவத்தின் வெளிப்பாடுகள்தான் இவை என்பது வெளிப்படை. இதேவேளை தாம் வாழ்ந்த சமூகத்தின் சகல தரப்பினரையும் சமநோக்குடன் தழுவிச் செல்லும் அணுகுமுறையை கையாண்ட சமய பெரியோரும் அக்காலத்தில் வாழ்ந்துள்ளார்கள் என்ற உண்மையையும் நாம் மறுப்பதற்கில்லை. உதாரணமாக திருநீலகண்ட யாழ்ப்பாணரை தமது தொண்டர் கூட்டத்தில் ஒருவராக்கியதுடன் அந்தணராகிய திருநீல நக்கரின் இல்லத்தில் ஒருமுறை அவர் தங்குவதற்கும் ஏற்பாடு செய்து உதவிய திருஞான சம்பந்தர் ஒரு சிவபக்தராகவும் பக்தி இயக்க தலைவராகவும் மட்டுமல்லாமல் சமூக சமநோக்குடைய மனிதநேய பண்பாளராகவும் காணப்படுகின்றார். ஆனால் இதே காலப்பகுதியில் தோன்றிய சித்தர்களோ சாதி பிரிவினைக்கு எதிராக குரல் எழுப்பிய கலகக்காரர்கள் என்பதனால் இவர்கள் இலக்கியத்திலும் சரி ஆன்மீகத்திலும் சரி பெரிதாக கண்டுகொள்ளப்படாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டனர் என்பதும் இங்கு கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்று பாம்பாட்டி சித்தரும், சாதி பேதங்கள் சொல்கிறீர் தெய்வம் தானன்றொருவுடல் பேதமுண்டோ என்று கொங்கண நாயனாரும், ஆதி கபிலர் சொன்ன ஆகமத்தின் சொற்படியே சாதி வகையில்லாமல் சஞ்சரிப்பது காலம் என்று பத்திரகிரியாரும் மனம் நொந்து பாடியிருப்பவை அக்காலகட்டத்து சாதி பேதத்தின் வழித்தோன்றலான உடல் தீண்டாமை கொடுமைக்கான சான்றுகளாகும். நாயக்கர் காலத்தில் எழுந்த சிற்றிலக்கியங்களில் ஒடுக்கப்பட்டோர் நிலை பற்றி விரிவான தகவல்கள் பெருமளவில் இல்லாத போதும் அவர்கள் குறித்த பார்வையை பள்ளு, குறவஞ்சி ஆகிய இரண்டிலும் காணலாம். இவை இரண்டும் ஒடுக்கப்பட்டோர் என்று சொல்லப்படுகின்ற தாழ்த்தப்பட்டவர்கள் பற்றி பேசுகின்றன.
பள்ளர்கள் ஆதிக்க சக்திகளால் அடக்கப்பட்டனர் என்பதற்குரிய ஆதாரங்களை பள்ளு இலக்கியத்தின் மூலமாகவும் அதில் இடம்பெறும் ஏசல்கள் மூலமாகவும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. புறந்தள்ளி வைக்கப்பட்டவர்களான குறவனின் வேட்டை தொழிலும் குறத்தியின் குறி சொல்லும் தொழிலும் இழிவான தொழில்களாகவே நாயக்கர் காலத்தில் கருதப்பட்டுள்ளன என்பதை குறவஞ்சி இலக்கியத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. இத்தகைய வரலாற்று போக்கினுக்கு மாறாக தம்மீது திணிக்கப்பட்ட சாதி ஒடுக்குமுறையை எதிர்த்து தாழ்த்தப்பட்டோரே கலக குரல் எழுப்பி கேள்விக்கணை தொடுத்த காட்சி படலங்களும் பழந்தமிழ் இலக்கிய காலங்களில் இடம்பெற்றுள்ளன. சங்கமருவிய காலத்து மணிமேகலையின் ஆபுத்திரன் கதையும் நாயக்கர் காலத்து கபிலரகவல் மற்றும் உத்தரநல்லூர் நங்கை பாடல் என்பனவும் இதற்கான நல்ல உதாரணங்களாகும். இவை இவ்வாறிருக்க ஐரோப்பியரின் வருகையின் பின்னர் தமிழ் சமூக வரலாற்றின் மறு கட்டமைப்புக்கான பணிகள் ஊக்கம் பெறத் தொடங்கின. இந்த மாற்றங்கள் தமிழ் சமூகத்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தின. ஆங்கில ஆட்சி சூழலில் கல்வி வாய்ப்பு அனைத்து தமிழ் சமூகத்தினருக்கும் திறந்துவிடப்பட்ட வரலாற்று காலகட்டத்தில் இருந்தே சமூக இயக்க நிலை செயற்பாடுகள் தோன்றின. இப்பின்னணியில் தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் மார்க்சிய சிந்தனையாளர்களின் வழிநடத்தல்களால் தீவிரமடைந்த தீண்டாமை எதிர்ப்புணர்வு இவ்விரு நாடுகளைச் சேர்ந்த தமிழ் சமூகத்திலும் வெவ்வேறு தன்மையதாக வளர்த்தெடுக்கப்பட்டன. ஈவே ராமசாமி பெரியாரின் பகுத்தறிவு இயக்கமும் இடதுசாரி இயக்கங்களும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் தீண்டாமைக்கு எதிராக குரல் எழுப்பிய போதிலும் இந்திய தலித் இயக்கத்தின் முன்னோடியான டாக்டர் அம்பேத்கரின் நூற்றாண்டு நிகழ்வுகளை ஒட்டியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று காலப்பகுதியில் தலித் இயக்கம் தமிழ்நாட்டில் புத்துணர்ச்சியுடனும் புது வேகத்துடனும் செயற்படலாயிற்று. கலை இலக்கிய இதழ்கள், ஆக்க இலக்கியங்கள், நாடக அரங்கியல் செயற்பாடுகள், கருத்தரங்குகள், ஆய்வு நூல் வெளியீடுகள் போன்ற பல்வகை தொடர்பு ஊடகங்கள் மூலமாகவும் தலித்தியம் தமிழகத்தில் தன்னை ஒரு முக்கிய சமூக சக்தியாக இனங்காட்டலாயிற்று. ஆனா மார்க்ஸ், போனா வேல்சாமி, ரவிக்குமார், ராஜ் கௌதமன், பாமா, இமயம், சிவகாமி, டாக்டர் ஏ குணசேகரன், சமுத்திரம், வெளி பா இதயவேந்தன், அபிமானி, அழகிய பெரியவன், ராசமுருகு பாண்டியன், குருசு சாக்ரடீஸ், ஸ்ரீதர கணேசன், அறிவழகன் போன்ற ஏராளம் தலித்திய படைப்பாளிகளுடன் doctor V Arasu, S P Rajadurai, Vana Geetha, Karuna Manoharan போன்ற பலரது ஆய்வுகளும் தமிழ்நாட்டில் தலித்திய போராட்டங்களுக்கு ஊட்டமளித்து வந்துள்ளன.
இந்திய மண்ணுக்கே சிறப்பாக உரிய இந்த சாதி ஏற்றத்தாழ்வு என்ற சமூக வியாதியை எதிர்கொள்வதற்கு ஒரு தனிநிலை இயக்க செயற்பாடு அவசியமாகிறது என்பதே இந்த தலித்தியத்தின் நிலைப்பாடாகும். இவ்வகையில் மார்க்சியம் கூறும் வர்க்க போராட்டத்துக்கு முன்னர் நிகழ்ந்து முடிய வேண்டிய ஒரு பண்பாட்டு செயற்பாட்டை முன்னெடுப்பது தலித்தியரின் நோக்கு நிலையாகும். பாரம்பரியமாக நிலவி வரும் பண்பாட்டு விழுமியங்களை முற்றுமுழுதாக எதிர்த்து நின்று மாற்று கலாசாரம் தேடும் பண்பாட்டு செயற்பாட்டையே அவர்கள் தமது கலகப் பண்பாடு என்பர். இலங்கையை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எழுச்சியுற்ற யாழ்ப்பாண வாலிபர் காங்கிரஸ் மாநாடு காத்திரமான சமூக வரலாற்று சுவடுகளை பதித்துச் சென்றுள்ளது. அதன் சாதிய தகர்ப்பு மற்றும் பெண் விடுதலை சிந்தனைகள் பின்னாளில் அதன் வரலாற்று தொடர்ச்சியை முன்னெடுத்த கம்யூனிஸ்ட் கட்சியினால் கையேற்கப்பட்டது. இந்த எழுச்சியோடு சாதிய தகர்ப்பு போராட்டங்களை ஒடுக்கப்பட்ட மக்கள் தாமாகவே முன்னெடுத்த போது இடதுசாரி உணர்வு படைத்த உயர் சாதியினர் உட்பட அனைத்து சாதியினரும் ஐக்கியப்பட்டு அதன் வெற்றிகளுக்கு தோள் கொடுத்தனர். வர்க்க உணர்வோடு அனைத்து சாதியினரையும் ஐக்கியப்படுத்தி தீண்டாமைக்கு எதிராக போராடுவது என இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி இயங்கிய போது சகல சாதியினரையும் அணிதிரட்ட முடிந்தது. இத்தகைய சாதகமான பின்னணியில் சிறுபான்மை தமிழர் மகாசபை மற்றும் தீண்டாமை ஒழிப்பு வெகுஜன இயக்கம் போன்ற அமைப்புகள் தத்தமக்கே உரிய போராட்டங்கள் செயற்பாடுகள் ஊடாக ஒடுக்கப்பட்டோருக்கான வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவதில் ஓரளவு வெற்றி கண்டிருந்தன. இலங்கை முற்போக்கு எழுத்தாளர் சங்கமும் இந்த வெற்றிக்கு துணையாக இருந்து வந்துள்ளது. தமிழ்நாட்டில் தலித்திய எழுச்சிக்கு வித்திட்டவராகவும் பஞ்சமர் இலக்கியங்களின் பிதாமகராகவும் மதிக்கப்படும் ஈழத்து எழுத்தாளர் கே டேனியல் மற்றும் Dominic Jeeva, N K Raghunathan, Subathiran, Benedict Balan, Theniyan ஆகியோருடன் சேனா கணேசலிங்கன், நீர்வை பொன்னையன், சுபைர் இளங்கீரன், அகஸ்தியர் போன்ற பலரும் இலங்கையில் தீண்டாமைக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திய குறிப்பிடத்தக்க படைப்பாளிகள் ஆவர். இன விடுதலைக்கான ஆயுத போராட்டம் ஆரம்பமான காலகட்டத்தில் இருந்து இன்று வரை தீண்டாமைக்கு எதிரான போராட்டம் திசை திருப்பப்பட்டிருக்கின்றதே தவிர தீண்டாமையின் தீவிரம் சற்று தணிந்திருப்பதான தோற்ற மாயையொன்று தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றதே தவிர அங்கு இன்னமும் தீண்டாமை செத்துவிட்டதாக சொல்வதற்கில்லை. வெளித்தெரியா புற்றுநோயாக சாதி பாகுபாடும் அதன் தொடர்ச்சியான தீண்டாமையும் அங்கு இன்னமும் விரவி பரவி கிடக்கின்றன என்பதுதான் உண்மை.
இவ்வாறான வரலாற்று போக்கினை கொண்டதும் தமிழர் தம் சமூக ஊடாட்டங்களை நெறிப்படுத்தும் வல்லமை கொண்டதுமான தீண்டாமையானது இந்திய உபகண்டத்துக்கு மட்டுமே உரிய சில பொது பண்புகளை கொண்டதோர் சமூக ஒடுக்குமுறையாகும். அப்பொது பண்புகளாவன: ஒன்று, வர்க்க ஒடுக்குமுறை என்பது பொருளாதார சுரண்டல், அரசியல் உரிமை மறுப்பு, பண்பாட்டு ஒடுக்குமுறை என்பவற்றை உள்ளடக்கும். ஆனால் தமிழ் சமூகத்தின் தீண்டாமை என்ற கருத்து நிலையோ வர்க்க வேறுபாடுகளுக்குள் அடங்க மறுக்கும் பிறப்பின் அடிப்படையில் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும் ஒரு மாறுபட்ட ஒடுக்குமுறையாகும். இரண்டு, கடவுளின் பெயரால் கட்டி எழுப்பப்பட்டிருக்கும் இத்தீண்டாமையானது ஆதிக்க சக்திகளின் ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. அதிகாரமும் மதமும் கைகோர்த்து பெற்றெடுத்த காரணத்தினாலேயே இத்தீண்டாமையின் ஆணிவேரை இனங்கண்டு பிடுங்கி எறிவதில் இக்காலம் வரை சிரமங்கள் இருந்து வருகின்றன. மூன்று, புறக்கணிப்புணர்வையும் அடக்கியொடுக்கும் மனப்பாங்கையும் உள்ளடக்கிய தீண்டாமை கருத்தியல்களுக்கு முரணாக சமரச பாங்கு கொண்ட முயற்சிகள் பல பக்தி இலக்கிய காலம் முதல் இன்றைய காலம் வரை மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளன. இவற்றை தீண்டாமை அடக்குமுறைகளுக்கு எதிராக எழுந்த கிளர்ச்சிகளின் தீவிரத்தை குறைப்பதற்கான தணிப்பு முயற்சிகள் என்றும், அடக்கி ஒடுக்கப்பட்ட மக்கள் பிற சமயங்களை நோக்கி செல்வதை தடுப்பதற்கான அரசியல் நோக்கிலான உத்திகள் என்றும் கொள்ள வேண்டுமே தவிர தீண்டாமை கொடுமைக்கு எதிரான இதய சுத்தியுடன் கூடிய எத்தனங்கள் என கூறிவிட முடியாது. நான்கு, தீண்டாமை கொடுமைக்கு ஆளாகுவோரான அடிநிலை மக்களது வாழ்வியல் நியமங்கள் தரமுயர்த்தப்படுவதற்கான சகல தரப்பு முயற்சிகளும் வேண்டப்படும் இத்தருணத்தில் அவர்களை கொடுமைக்கு ஆளாக்குவோரும் தத்தமது மனச்சாட்சியின் நியமங்களை பரஸ்பரம் தரமுயர்த்தி கொள்ள வேண்டியது தர்மமாகும். மனிதனை மனிதனாக மதித்தலே தர்மங்களிலெல்லாம் தலையாய தர்மம். இதுவரை நீங்கள் கேட்டது உரைச்சித்திரம், தமிழரின் சமூக ஊடாட்டங்களில் உடல் பற்றிய கருத்தியல். எழுதியவர் கானா நவம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.